வணக்கம், welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான ரீசேல் இண்டிபெண்டன்ட் வில்லா தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா Subscribe பண்ணுங்கள். ஓகே, இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு வந்து 30 அடி ரோடுங்க, தார் ரோடு. வீடோட எலிவேஷன் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க madambakkam த்தில் இருக்குங்க. madambakkam அப்படின்னா selaiyur madambakkam. ஸோ நம்ம நிறைய கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்லேயே ப்ராப்பர்ட்டி வீடியோ போட்டுட்ருப்போம். ஸோ அந்த கூடுவாஞ்சேரி madambakkam கிடையாது, இது வந்து selaiyur madambakkam. கார் பார்க்கிங் பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் கார் பார்க்கிங் தான். வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வாலில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2 அடி செட் பேக் கொடுத்துருக்குறாங்க. நம்ம லாஸ்ட் வரைக்குமே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் செட் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த சர்வீஸ் ஏரியாவுக்கு அப்படியே நீங்கள் கிச்சன்லேருந்து வரலாம். பாருங்கள், சேஃப்டி கேட் இருக்குது. ஸோ இந்த கேட்டு வழியாக நீங்கள் கிச்சன்லேருந்து அப்படியே இந்த சர்வீஸ் ஏரியாவை அசஸ் பண்ணிக்கலாம். வீடு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த வீடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். வீடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ அமேசிங்காக இருக்குது வீடு. ஸோ வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் கீழே வந்து நம்ம செப்பல் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு அழகாக கபோர்டு போட்டு வச்சுருக்குறாங்க. ஸ்டெப்பு வந்து கிரானைட் ஸ்டெப்பு, சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மொஸ்கிட்டோ டோரும் இருக்குது. அழகான டீ கூட்டு டோரு. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 1000 square feet land area. Buildup வந்து 1500, 1500 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங். இடம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டிங் வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஸோ நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். நல்ல ஹால் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 3 விண்டோ இருக்குது இந்த ரைட் சைடில் மட்டும், லெஃப்ட் சைடில் ஒரு விண்டோ இருக்குது. ஸோ நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் வென்டிலேஷனுக்காக வந்து நான் ஃபுல்லாக லைட் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ ஸ்ட்ரைட்டாக தெரியுது வந்து கிச்சன். ஸோ பாருங்கள், ரூஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, போகலாம், நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்குறாங்க. ஓகே, கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிச்சனுங்க, மாடுலர் கிச்சன் தான். ஸோ ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு சர்வீஸ் ஏரியாவுக்கு போகிறதுக்கு மெயின் டோரோட சேஃப்டி கேட் இருக்குது. நல்ல பெரிய விண்டோ இருக்குது. அதனால் கிச்சன் நல்லா உங்களுக்கு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
கிரானைட் ஸ்லாபு, எஸ்எஸ் சங்கு தான். ஸோ எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே புத்தம் புதுசாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து ரீசேல் வீடு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே வரலைங்க. ஏன்னா வீடு அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நீட்டாக இருக்குங்க வீடு. ஓகே, நான் இங்கேருந்து அப்படியே காமிக்கிறேன். நம்ம ஏற்கனவே அந்த ஏரியாவை பார்த்துட்டோம். ஸோ ஓகே, ரிட்டர்ன் ஆயிடலாம். இந்த ஸ்டெப்பு மாடிக்கு போகிறோம் இல்லையா, அதுக்கு கீழே கூட பாருங்கள், அழகாக வந்து அதுவும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஹால்லே வந்து பூஜைக்கான செல்ஃபும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த யூபிஎஸ்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ நல்லாயிருக்கு ஸ்பேஸு, எதையுமே வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அழகாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம், இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. ஓகேங்க, இது வீட்டோட first bedroom. Loft, shelf, AC plug point எல்லாமே இருக்குது. ஸோ வீடு வந்து பார்த்திங்கன்னா புத்தம் புதுசாக இருக்குங்க. இது ஆக்சுவலாக இது 7 இயர்ஸ் ஓல்டுன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. நான் உங்களுக்கு இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க, உங்களுக்கு கிளியராக சொல்லுவாங்க எல்லா டீட்டெயில்ஸும். நேர்லேயும் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. ஸ்டெப்லாம் பாருங்கள், கிரானைட் ஸ்டெப்பு, எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லாயிருக்கு ஸ்டெப்புமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக லுக்காக இருக்குது. ஸோ இங்கேருந்து பாருங்கள் ரூஃபு. ஸோ இது வந்து லாபின்னு சொல்லுவாங்க. ஸோ இதிலிருந்து லெஃப்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும், ரைட்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும். ஸோ இது வந்து லாபி, சென்டரில் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கும் அழகாக ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. நல்லா பெரிய சைஸ் பெட்ரூம் இது. அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோடு இருக்குது. 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அதனால் உங்களுக்கு பெட்ரூம் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். ஸோ ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ரொம்ப மெயினான லொக்கேஷனுங்க. madambakkam பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது அந்த வீடு. ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பாருங்கள், லாஃப்ட்டு, செல்ஃபு எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்குங்க, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். அடுத்ததாக நம்ம வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம்.
இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூமுங்க. நல்லா பெரிய சைஸ் பெட்ரூம் இது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த பெட்ரூம் நல்லா பெரிய சைஸு. நீங்கள் இந்த வீட்டை வந்து நேரில் பாருங்கள், பிடிச்சிருக்கு, முடிச்சிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னாக்கா ஜஸ்ட் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு ஸோ லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம். லோனுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறதா இருந்தாலும் சரி. இது வந்து பால்கனி, நல்லா பெரிய சைஸ் பால்கனி தான். ஸோ இங்கேருந்து ரோடு வியூ தெரியும் பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ லுக்காக இருக்குது இந்த ஏரியா. பார்க்குறதுக்கு வெரி டீசெண்டான ஏரியா. ஸோ பால்கனி. ஸோ உள்ள ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க இது. ஸோ இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம், அதுக்கான கபோர்டு தான் இது. இதுக்கு பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். வெஸ்டர்னில் இருக்குது இந்த ரெஸ்ட் ரூம், நல்லா பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம். ஸோ இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீட்டை நேரில் பாருங்கள், ஏன்னா ஒரு சூப்பரான வீடு. ரீசேல் வீட்டில் நான் பார்த்ததில் கொஞ்சம் பெஸ்ட்டான வீடு இது. வீடு ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஓகே, நம்ம மேலே போகலாம். மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வீடு வந்து ஆக்சுவலாக இடம் வாங்கி ஓன் யூஸ்க்கு கட்டின வீடு தான் இது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ சரௌண்டிங் எல்லாமே பாருங்கள். ஸோ நல்லா ஹைலி டெவலப்மெண்ட்டான இடம், வெரி டீசெண்டான பிளேஸு. கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி முடிச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் இணைகிறேன். வணக்கம்.